திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவாசகம் எனும் தேன் அமுதத்தை படிக்கும் போதும் பாடும் போதும் வெளிப்படும் கண்ணீர் நாம் செய்த பாவங்களை கரைத்து மனதை பக்குவப்படுத்தும் என்பது பலரின் அனுபவம் வாய்ந்த உண்மையாகும். அந்த வகையில் இந்த பகுதி மிகுந்த பக்தி சுவையையும் உருக்கத்தையும் கொண்ட பகுதியாகும். அதுபோன்றே இதுவரையில் நாம் கண்டும் கேட்டும் பாடியும் ரசித்தும் எம்பெருமான் ஈசனின் அருளை நாம் பெற்று வந்தோம். அவைகளை ஒரு முறை மீண்டும் எண்ணி பார்த்திடுவோம். சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. தில்லையில் அருளிய கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திரு அகவல் ஆகும். திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சதகம், மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்ம சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி, காருண்யத்து இறங்குதல், ஆனந்தத்து அழுந்துதல், ஆனந்த பரவசம், ஆனந்தாதீதம், பேரின்ப மேலீடு. இனி நாம் பாட இருப்பது மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய உத்தரகோசமங்கையில் அருளிய நீத்தல் விண்ணப்பம் என்ற பகுதியாகும். நீத்தல் விண்ணப்பம் என்பது 50 பாடல்களை கொண்டது. இதன் பொருள் நீத்தல் என்றால் நீக்குதல், விடுதல் அல்லது பிரிதல் என்பதாகும். இப்பகுதியில் திரு மாணிக்கவாசகர் அவர்கள் இறைவன் தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும் என்று மனதில் எண்ணி மனமுருகி பாடியுள்ளார். விட்டிடுதி கண்டாய், என்னை விட்டுவிடாதே என்ற பொதுவான கருத்து அனைத்து பாடல்களிலும் மீண்டும் மீண்டும் வருவதால் இந்த பகுதி நீத்தல் விண்ணப்பம் என்று பெயர் பெற்றது. இப்பாடல்களை அனைத்திலும் இறைவன் தன்னை கைவிட்டு விட்டதாக கருதி வருந்தி இப்பாடல்களை பாடி இறைவனிடம் முறையிட்டுள்ளார். நாமும் அவ்வாறே இப்பாடல்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனிடம் முறையிட்டு என்றும் நம்மை காத்து ரட்சிக்க வேண்டும்படி கேட்டு அவனது அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன் அரங்க இராசகோபால்.